என்னது, நம்ம மல்லி ராஜேஸ்வரி காலை பிடிச்சி கதறாங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி ராஜேஸ்வரி காலை பிடிச்சி கதறி கெஞ்சுறாங்க. ஏன், எதனால அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம் வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்மளோட மல்லியோட அண்ணாவுக்கு வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, திடீர் நெஞ்சு வலி. அதனால அவருக்கு இதயத்துக்குள்ள ஒரு ஆப்ரேஷன் பண்ணணுமா. ஆமாங்க, ஏதோ ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்றாங்க, ஒரு சர்ஜரி பண்ணோம். அதுக்காக அஞ்சு லட்ச ரூபா ஆகுமா. இல்லைன்னா அவர் வந்து வாழ்வு அடிச்சு மூச்சு முட்டி செத்து போயிட்டு வரான். எதனாலன்னு பார்த்தா, அந்த டியூப் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் கொழுப்பு கூடியிருக்கான். அந்த கொழுப்பு கூட்டினதுனால பிளட் சர்க்குலேஷன், ரத்த சுழற்சி அதை பாதிப்படைஞ்சிருக்கான். அதனால அந்த இடத்துல ஒரு ஓட்டையை போட்டு அந்த ஓட்டையில் இருக்கிற கொழுப்பை உருவணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் சொல்றாங்க. இதுக்காக அவங்க சொல்ற விலை எவ்வளவு தெரியுமா? அஞ்சு லட்சம். ஆமாங்க, அந்த அஞ்சு லட்சத்துக்காக மல்லி என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம முழிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, who who that காய் அப்படின்னு கேக்குறீங்களா? வேற யாரும் இல்லைங்க, மல்லியோட அண்ணி. அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, மல்லி உன்னதான் மலை போல நம்பியிருக்கேன், எதனால எதுவும் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு எப்படியாவது எனக்கு ஏதாவது பண்ணு மல்லி அப்படின்ற மாதிரி நம்ம மல்லிக்கிட்டா அவங்க அண்ணி கெஞ்சிட்டு இருக்காங்க. எதுக்கான்னு பார்த்தா அஞ்சு லட்ச ரூபா காசுக்காங்க, உன் அண்ணனை எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துரு மல்லி அப்படின்னு கெஞ்சா, இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்மளோட மல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. சரி அண்ணி, என்ன ஆனாலும் சரி, என் உயிரை பணையம் வச்சாது அண்ணனை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்கடா போறான்னு பார்த்தீங்கன்னா விஜயோட வீட்டுக்கு. ஆமாங்க, விஜயோட வீட்டுக்குள்ள போயிட்டு விஜய் கிட்ட கெஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. என்ன கெஞ்சலான்னு பார்த்தா வேற ஒன்றும் இல்லைங்க, பணம் தான். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம். ஸோ ஆனால் பணம் கிடைக்கலைங்க. நம்ம விஜய் கரெக்டாக மல்லி வீட்டுக்கு வர நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. நம்ம விஜய் கேட்குறாரு கிளம்புறதுக்கு முன்னாடி, மல்லி எங்கே ஆளை காணோம்னு கேட்க, அவள் இப்போல்லாம் எங்கே சொல்லிட்டு போறா, சொல்லாமல் கொள்ளாமல் அவ இஷ்டத்துக்கு போயிடுறா, ஏதாவது சொல்லிட்டு போனால் தானே நான் சொல்கிறதுக்கு, ஸோ அதனால் என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கிளம்பி போகிறாங்க. எங்கே போகிறாங்க? நேராக ஆஃபீஸ்க்குங்க. ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன சுவாரஸ்யமாக நடக்குன்னு கேட்குறீங்களா? அவர் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டார். நம்ம மல்லி வீட்டுக்கு வந்துட்டு ஏன்னா கேட்குறாங்க, விஜய் சார் எங்கிட்ட அவன் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டான்னு சொல்ல, சரி எப்படியாவது மேடம் எங்கள் அண்ணன் உயிரை காப்பாற்றணும், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி காலை பிடிச்சி கெஞ்சுறாங்க, கதறாங்க. ஆனால் திமிரு பிடிச்ச கழுத ஒரே வார்த்தை சொல்லிடுறாங்க, அக்கௌண்ட்டு சீஸ் ஆயிடுச்சு. சாப்பிட்ற சீஸ் இல்லைங்க, சீஸ். அக்கௌண்ட்டை மூடிவிட்டார்கள். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு பிரச்சனை, G S T, income tax eighty percent twenty eight percent ஏதோ சொல்கிறாங்க. கால்குலேஷன் எல்லாம் அந்த அளவுக்கு நம்ம படிக்கலைங்க, அதனால நமக்கு அதை பற்றி தெரியாது. ஸோ அதனால் அக்கௌண்ட்டை முடக்கம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் எதனா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்ல, அவங்க கூட சேர்ந்த பார்த்து ஏன் அக்கௌண்ட்டையும் சொல்லி முடிச்சிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி புலம்பிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுக்கப்புறம் மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு பார்க்குறீங்களா? வெள்ளைக்கு வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க. அவங்க அண்ணா உயிரை காப்பாற்றி ஆகணும், எப்படியாவது அவர்கிட்ட போயாவது கெஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி சொன்னது ஒரு அப்பட்டமான பொய்ங்க. அக்கௌண்ட்டு சீஸு பர்கர் எல்லாம் பொய், பச்சையான பொய். இது மல்லிக்கும் தெரியும். ஸோ அதனால் டேரெக்டாக விஜய் கிட்டே பேசலாம் முடிவு பண்ணிட்டு விஜய் நோக்கி கிளம்புறாங்க, படை எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் விஜயை மல்லி சந்திச்சாங்களா, காசு வாங்கினாங்களா, ஹாஸ்பிட்டல் போனாங்களா, ஆப்ரேஷன் பண்ணாங்களா, இல்லை இதுக்கப்புறம் நம்ம பாபு உயிரோட தான் இருக்காங்களா, நாகேஸ்வரி சுமங்கலி தானா இல்லை அமங்கலி ஆயிட்டாங்களா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்ன வீடியோ வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுத்தமாக பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதையாவது பண்ணுங்கள். வாழ்க்கையில் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. ஸோ இப்படி தான் நண்பர்களே இன்றைக்கி வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ நான் இப்போ தான் வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துட்டு இருக்கேன். இந்த தாடி கிடியெல்லாம் இனிமேல் தான் வலிக்கணும் நாளைக்கு இது. ஸோ என்னோட தாடி பிடிச்சிருக்கிறவங்கெல்லாம் மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். பிடிக்கலனாலே சொல்லுங்கள், ஏன்னா நாளைக்கு இது தாடி இருக்காது. ஸோ நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye.